வணக்கம், நான் உங்கள் வீரமுத்து, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி. திருப்பரங்குன்றம் மலை மேல உள்ள தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில நீதியரசர் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமும் எங்களை வந்து தீபத்தூண்ல வந்து தீபம் ஏத்த விடல. நாங்க எல்லாரும் அதை வந்து ரொம்ப ஆவலா, ஏன்னா 100 வருடங்களுக்கு அப்பால வந்து ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதை நம்ம வந்து அதிசயமா தான் நம்ம பார்க்கணும். அதனால நாங்க எல்லாம் பார்க்கலாம். நாங்க போய் கிட்டத்தட்ட 3 நாளா அங்க கிடையா கிடக்கணும், நின்றுகிட்டே இருக்கோம் வாசல்ல. போலீஸ் யாருமே எங்களை உள்ள விட மாட்டேன்றாங்க. எதனால உள்ள விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு உயர் நீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பவே நாங்க மதிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இருக்கு. அறநிலைத்துறை, நம்மளாம் உண்டியல்ல காசு போடுவோம்ல, அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போவாங்களே, அவங்களுக்கு பேர் தான் அறநிலைத்துறை. டிஎம்கேல இருக்க முக்கியமான நபர்களுக்கு மட்டும் விஐபி தரிசனத்துக்கு அலோவ் பண்ணிட்டு பாமர மக்கள் எல்லா பேத்துக்கும் வந்து 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா கடவுளை பாக்குறதுக்கு தரிசனத்துக்கு காசு வாங்குறாங்களே, அவங்க தான் அறநிலைத்துறை. அறநிலைத்துறை நமக்கு ஏதாவது ஏழை பாலை மக்களுக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணிருக்காங்களா? சிறப்பு தரிசனம் ஏழை மக்களுக்கு யாராவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்களா? மினி சர்வீஸ்ல சொந்தக்காரங்க வராங்களா? சிறப்பு தரிசனம். எம்எல்ஏ வீட்டுல சொந்தக்காரங்க வராங்களா? சிறப்பு தரிசனம். கவுன்சிலர் வீட்டுல சொந்தக்காரங்க வராங்களா? சிறப்பு தரிசனம். நாங்களாம் வந்து எப்பவுமே லைன்ல நின்றுதான் இன்ன வரைக்கும் நாங்க வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அறநிலைத்துறை வந்து மேல்முறையீடு போயிருக்காங்க. எதுக்காக மேல்முறையீடு போயிருக்காங்க? இந்துக்கள் யாருமே தீபம் ஏத்திடக்கூடாது. இந்துக்கள் தீபம் ஏத்திட்டா சிறுபான்மையினரோட ஓட்டு ஃபுல்லா நமக்கு வராது. எலெக்ஷன் வேற நெருங்கிருச்சு. நல்லா கவனிக்கணும் மக்களே. மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் வந்து உரிமை தொகை சொல்லியிருந்தாங்களே, அது எல்லா பேருக்குமே கொடுத்துட்டாங்களா? எல்லாத்துக்குமே கொடுக்கல. இன்னொரு விஷயத்தையும் நல்லா கவனிக்கணும். இந்த தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு 3 மாசம் தான் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அந்த விடுபட்ட மகளிர் அனைவருக்குமே வந்து அந்த உரிமை தொகை வந்து வெகு விரைவில் கொடுப்போம். எப்ப கொடுப்போம்? எலெக்ஷனுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அப்பதான் நீங்க ஓட்டு போடுவீங்க. அதனால நல்லா சிந்திச்சு யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம சுதந்திரமா இருக்க முடியும், சாமி கும்பிட முடியும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லிடுறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த முந்தைய ஆட்சியில வந்து ஒரு குடும்பத்தோட கடன் பாத்தீங்கன்னா 2,62,000. நம்ம மேல எல்லாரும் மேலயும் கடன் இருக்கு. நீங்க எல்லாரும் நமக்கு கடனே இல்லைன்னு சொல்லி யாருமே நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கடன் வந்து அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின், இப்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் வந்து இந்த கடன்லாம் நான் அடைச்சிருவேன் அப்படின்னா ஓட்டுலாம் வாங்கினாரு. ஆனா இப்ப வந்து டபுள் ஆக்கியிருக்காரு கடனை. 4 லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு குடும்பத்து மேல கடன் இருக்கு. அதனால யாருமே வந்து என் மேல கடன் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு மகளிர்களுக்கும் உங்களுடைய பணத்தை எடுத்து உங்களுக்கே தர்றது, இதுதான் வந்து மார்க்கெட்டிங் எத்திக்ஸ். உங்கள்கிட்டயே திருடி உங்கள்கிட்டயே கொடுத்து உங்கள்கிட்டயே திருடுறது. அதனால தயவு செஞ்சு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா எலெக்ஷன் நெருங்க போது இப்ப வந்து இந்த அரசியலை எதனால இங்க கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கேவலம் இந்த ஓட்டுக்காக தான் அரசியல் கொண்டு வராங்க. இதை வந்து இப்ப நான் அடிக்கடி சொல்றதுதான், முஸ்லீம்ஸும் நம்மளும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண வந்து குடிமகனா இருக்கக்கூடிய பொதுமக்களா இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் யாருமே இதுக்கு மேல்முறையீடு பண்ணல. திருப்பரங்குன்றத்துல 3 நாளா நாங்க அங்க இருக்கோம், யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. அதுல நிறைய முஸ்லீம்ஸ் நண்பர்களே பாத்தீங்கன்னா விளக்கேத்தினா சந்தோஷமா தான் இருக்கும் தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதை மேல்முறையீடு பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமுகவை சார்ந்த அறநிலைத்துறை மட்டும்தான் மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. நமக்குன்னா ஒரு கஷ்டம்னா எங்க போவோம்? காவல் நிலையத்துக்கு போவோம். காவல் நிலையத்துல வந்து தீர்வு கிடைக்காம எங்க போவோம்? கோர்ட்டுக்கு போவோம். அப்ப நம்மளும் அதே மாதிரி கோர்ட்டுக்கு தான் போயிருக்கோம். எல்லாமே அகிம்சை வழி போராட்டம் தான். இதுல எந்த ஒரு கெட்ட எண்ணமோ உள்நோக்கமே கிடையாது. நாளைக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். நாளைக்கு நம்ம வீட்டுல எல்லாருமே திமுக சார்ந்த நண்பர்கள் வீட்லயும் வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிடுவீங்க. நாங்களும் பிஜேபி, ஏன்னா எங்களை நீங்க தான் மதவெறி மதவெறின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நாங்க விளக்கேத்தி சாமி கும்பிடுறதுனால நாங்க மதவெறியாவே இருந்துட்டு போறோம். அப்ப வந்து நாங்க வீட்டுல வந்து விளக்கேத்தி சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாளைக்கு வந்து இந்த திமுக இருக்கக்கூடிய அறநிலைத்துறை என்ன சொல்லும், இவங்க வீட்டுல விளக்கேத்துனாலே கலவரம் வந்துடும், அதனால யாருமே வீட்டுல விளக்கேற்ற கூடாதுன்னு சொல்லி கூட ஒரு மேல்முறையீடு போனாலும் போவாங்க. அதனால சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்காண்டி மட்டும்தான் இந்த அரசியலை பண்ணுது. ஏன் இவங்க கேட்கிறாங்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அறநிலைத்துறை என்ன சொல்லுதுன்னா, அதுதான் முன்னாடியே நம்ம வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கிட்டே நம்ம வந்து விளக்கேத்திரோம்ல, அங்கேயே ஏத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க. நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், இது வந்து அப்போசிஷனா கூட நீங்க எடுத்துக்கலாம். இப்ப வந்து கருணாநிதி அவர்கள் வந்து இறந்தார். எல்லாரும் இறந்தா எங்க தகனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மயானத்துலதான் நம்ம புதைக்கிறதா இருந்தாலும் எரிக்கிறதா இருந்தாலும் நம்ம செய்வோம். ஆனா எதனால கோர்ட்டுக்கு போய் நீங்க மெரினாலதான் நாங்க புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சென்டிமெண்டல் கிரியேட் பண்ணி அங்கதான் நீங்க வந்து இன்னைக்கு அங்க பீடம் கூட அமைச்சிருக்கீங்க நீங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு சென்டிமெண்டலா உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கல. இந்துக்களாகிய நாங்கள் எங்களுக்கு ஒரு சென்டிமெண்டலா நாங்க ஒரு விஷயம் தீபத்தூண்ல தீபமே தந்து தானே கேட்டோம். நீங்க கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் எங்கிட்ட கொடுங்கடா நாங்க கேட்டோம். இல்ல அதுக்கு நீங்க மேல்முறையீடு போறீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். இது ரொம்ப ஒரு அநியாயமான விஷயம். ஆனா அகிம்சை வழியில போராடி என்னைக்கா இருந்தாலும் இந்துக்களுக்கான ஒரு விஷயத்தை நாங்க பெற்றுக் கொடுப்போம். நீங்க இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா திரு முதல்வர் MK Stalin அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு காணொலி கூட ஒரு வீடியோ போட முடியாம அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ட்வீட் பண்ணிருக்காரு. என்ன ட்வீட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மதுரைக்கு தேவை வளர்ச்சியா அப்படின்னு சொல்லிட்டு டேஷ் போட்டு தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்ப அந்த டேஷ்ல என்ன குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். மெட்ரோ, எய்ம்ஸ், தொழில் வளர்ச்சி இப்படி எல்லாம் கேட்டிருக்காங்க. என்ன சார் வளர்ச்சியை கொண்டு வந்துட்டீங்க? ஏதாவது ஒரு வளர்ச்சி சொல்லுங்க சார். ஒரு மழை பெஞ்சா சென்னை தாங்க மாட்டேங்குது, ரெண்டு மழை பெஞ்சா மதுரை தாங்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட உங்க ஆட்சியில சிட்டிங்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர் வந்து ஊழல் போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இந்த உலகத்திலே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க? மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை எம்எல்ஏ தேர்ந்தெடுத்திருக்காங்க. எம்எல்ஏ தேர்ந்தெடுத்து நீங்களே அதை அமைச்சரா போட்டிருக்கீங்க. அதுல எப்படா கொள்ளையடிக்கலான்ற எண்ணத்துலதான் இருக்கீங்களே தவிர்த்து நல்லது பண்ணுன்ற எண்ணம் வந்து யாருக்குமே கிடையாது சார். சார் நான் என்ன சொல்றேன், இளைஞர்களாகிய நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஆயிட்டோம் சரிங்களா. நான் வந்து ஒரு முருக பக்தன். நானு முருகனுக்கு வருடம் வருடம் வந்து நான் மாலை போடக்கூடியவன் நானு.